ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பூண்டு ஊறுகாய் செய்வோம். சீசன் அப்போ கொஞ்சம் செய்து வச்சுக்கிட்டோம்னா நல்லது. ஆனால் நான் கொஞ்சம் தான் செய்கிறேன். எனக்கு எப்போவுமே கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணும். கொஞ்சம் பச்சை மிளகாயும் அரைஞ்சி வச்சுருக்கிறேன். பூண்டு இது மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு 50 நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்துருச்சு. தாளிப்போம். கடுகு போட்டு தாளிச்சுக்கிட்டு இது போட்டுருவோம். இப்போது இந்த பச்சை மிளகாயும் பூண்டையும் சேர்த்து போட்டு எண்ணெயில் வதக்கிடுவோம். சிம்மில் வச்சு ரொம்ப நேரம் வதக்குவோம். எண்ணெயிலே இது வேகட்டும். இதுக்கிடையில் கொஞ்சமாக புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் நுணுக்கி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அது ரெண்டும் சேர்த்துக்குவோம். சிம்மில் நல்லா ரொம்ப நேரம் வதங்கி வரட்டும். வெந்துடட்டும். வதங்குறதுங்கிறத விட வெந்துடணும். வெந்து வரட்டும். வதங்கி வருது. வதங்குறப்பவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுக்குவோம். உப்பு போட்டோம்னா நல்லா வதங்கி வந்துடும். சீக்கிரம் வெந்து வரும். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த உப்பு சேர்த்தா நல்லது ஊறுகாய்க்கெலாம். இப்போதைக்கு கல் உப்பு தான் கையில் இருந்து போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குவோம். ஊறுகாய் கொஞ்சம் நாள் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். உப்பு போட்டிருக்கேன். சீக்கிரம் வெந்து வந்துடும். இன்னும் சத்து நேரம் வதக்கிக்குவோம். ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ அந்த புளி தண்ணியும் வெந்தயத்தூள் இடித்து வச்சுருந்ததையும் சேர்த்துக்குவோம். இந்த புளி தண்ணியில் கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போவே கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், இருந்தாலும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். தனி மிளகாத்தூள் தான். இந்த மிளகாத்தூள் போட்டதும் ஒரு கலர் வரும் பாருங்க ஊறுகாய்க்கு. அந்த கலர் சூப்பராக இருக்கும். போட்டு நல்லா பரட்டிடுவோம். சிம்மில் வச்சு தான் வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வெந்து வரட்டும். அந்த புளி தண்ணியிலேயே தான் வேகட்டும்னு செய்துட்டு இருக்கிறேன். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவேன். பார்ப்போம், வெந்து வரட்டும். நல்லா வதங்கி வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து வெந்தயத்தூள் நுணுக்கி வச்சிருந்த பாத்திரத்துலையும் பூண்டு தட்டி வச்சிருந்த பாத்திரத்தையும் லேசாக கழுவி அந்த தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்குவோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்குவோம். நான் வெல்லத்தை எப்பொழுதுமே உடச்சி கொஞ்சம் அப்படியே தண்ணி பதத்தில் காய்ச்சி எடுத்து வடிகட்டி வச்சுப்பேன். அதை தான் கொஞ்சோண்டு சேர்த்துக்க போகிறேன். சூப்பர், நம்ம ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அந்த ஜீரா தண்ணி சுண்டி வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு சிம்மில் வச்சு கிண்டிகிட்டு இருப்போம்.
அந்த கொஞ்சம் அந்த ஜீரா தண்ணி சுண்டுற வரைக்கும் இருக்கணும். இல்லைன்னா தண்ணியோடு இருந்ததுன்னா ஊறுகாய் வீணாக போயிடும். அதனால் அந்த ஜீரா தண்ணி சுண்டுற வரைக்கும் சிம்மில் வச்சு வதக்கிக்குவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் பரட்டி விட்டுக்குவோம். நல்லா வதக்கிட்டோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சுருவோம். ஒரு பீங்கான் பாத்திரத்துலேயோ கண்ணாடி பாத்திரத்துலேயோ மாற்றி வச்சுக்கிட்டோம்னாக்கா, வெளியில் வச்சாக்கா நல்லா எண்ணெய் நிறையா விட்டுருக்குங்கிறதுனால ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனாலும் ஃப்ரிட்ஜில் தான் நான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எப்பொழுதுமே ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். இது வந்து உடனே யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு 4-5 நாள் அப்படியே விட்டுட்டிங்கனாக்கா, மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணிங்கனாக்கா காரம் நல்லா இறங்கி டேஸ்ட்டெல்லாம் எல்லாம் ஒன்றாகி சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் கழித்து நம்ம யூஸ் பண்ணுவோம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.